தான் புருஷனோட மான மரியாதை போனாலும் பரவாயில்ல, ஆனால் கடைசி வரைக்கும் நம்ம மட்டும் மாட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே சுயநலமாக நடந்துக்கிற இந்த ரோகிணி கூடையெல்லாம் வந்துட்டு மனோஜ் வாழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க.
மனோஜ் பார்த்தீங்கன்னா முத்து சொன்ன மாதிரியே வந்துட்டு ஷோரூமில் கேமராலாம் செட் பண்ணி வைக்கிறாரு. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே பார்த்தீங்கன்னா ராஜாராணியே திரும்ப வராங்க. ரோகிணி, என்ன மனோஜ் இப்போதான் வந்துட்டு பொருளை வாங்கிட்டு போனாங்க, மறுபடியும் அதுக்குள்ளே வந்திருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படவும் அப்போ மனோஜ் வந்துட்டு விடு ரோகிணி, இவங்க வரணும்னு சொல்லி தான் நம்ம எதிர்பார்த்தோம், வரட்டும் வரட்டும், இன்னைக்கு வந்துட்டு அவங்க வாயாலேயே நம்ம வந்துட்டு எல்லா உண்மையும் வர வச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இங்கே ராஜா ராணி அவங்க வக்கீல் 3 பேர் வராங்க. அப்புறம் ராணி இருந்துட்டு என்ன காசு கொடுத்து வாங்கல அப்படிங்கறக்காக வந்துட்டு உங்க கடையில் இருக்கிற ஓட்டர் டிவி எங்களுக்கு கொடுத்துட்டீங்களா, ஒண்ணுமே தெரியல, ஒண்ணுமே கிளியராகவே இல்லை, இதை விட வந்துட்டு பெரிய இன்ச்சில் வந்துட்டு எங்களுக்கு டிவி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு ஏ என்னடி நீ வந்துட்டு நானும் பார்க்குறேன் ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்க, எங்கள் ஷோரூமில் வந்துட்டு விற்கிறதெல்லாம் வந்துட்டு உனக்கு ஓட்டர் டிவியா தெரியுதா, உன் மூஞ்சிக்கெல்லாம் வந்துட்டு அதுவே பெருசு, இதுல வேற பெரிய இன்ச்சில் வந்துட்டு தேவைப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இங்க மனோஜ் பத்தினா ஏன் ரோஹிணி நீ காரியத்தை கெடுத்துறாத, நீ கொஞ்சம் அமைதியா இரு, நானே அவங்க கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனது என் ஷோரூம்ல இருந்து எடுத்துட்டு போன டிவி வந்துட்டு ஓட்டர் டிவியா, அது வந்துட்டு சரியா தெரியலையா, எங்கே கொண்டு வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே ராஜா இருந்துட்டு அதுதான் ஓட்டர் டிவி ஆச்சு, அதை எதுக்கு திருப்பி எடுத்துட்டு வரணும், அதெல்லாம் வந்துட்டு வீச வேண்டியதுதான், இப்போ நாங்கள் புதுசாக ஒரு டிவி எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம், அதே மாதிரி வந்துட்டு பெரிய சைஸ் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவங்க இப்படி பேசிட்டு இருக்கும்போது கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா முத்து அங்கே வராரு. அதை பார்த்துட்டு ரோஹிணி என்ன மனோஜ் இவன் எதுக்காக வந்துட்டு இங்கே வரான் அப்படின்னு சொல்லவும் நான் தான் ரோஹிணி வந்துட்டு அவனுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு இங்கே ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர எரிச்சல் வருது. எதுக்கு மனோஜ் நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குற, அவன் சொன்ன மாதிரி வந்துட்டு நம்மளே வந்துட்டு சிசிடிவி கேமராலாம் வச்சுட்டோம்ல, இவன் எதுக்காக வந்துட்டு இங்கே வந்திருக்கான்? அப்போ மனோஜ் இருந்துட்டு இங்கே பாரு ரோகிணி, இவங்களெல்லாம் பார்த்தாலே வந்துட்டு ஃப்ராடுங்க மாதிரி தெரியுது, ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது, அதனால தான் எதுக்கும் வந்துட்டு முத்து இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வர சொன்னேன். அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா காலையில் நடந்த விஷயத்த சொல்றாரு. நான் வந்துட்டு ரெடி ஆயிட்டு இருக்கும்போது ரவி அங்கே வந்தா, இந்த மாதிரி சிசிடிவி கேமராலாம் செட் பண்ணிட்டியடா, அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்களான்னு சொல்லி கேட்டான். நான் தான் சொன்னேன் சிசிடிவி கேமராலாம் செட் பண்ணிட்டாங்க, அவங்க இன்னும் வரல அப்படின்னு சொல்லவும் அப்போ ரவி தான் வந்துட்டு ஒரு ஐடியா கொடுத்தான். உன் மேலே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பழியை போட்டிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அவங்க சாதாரண ஆளுகளா இருக்க மாட்டாங்க, ஏதாவது பிரச்சனை பண்றதுக்கு கூட வந்துட்டு தயங்க மாட்டாங்க. அதெல்லாம் அடுத்த டைம் ராஜராணியும் வந்துட்டு அந்த ஷோரூமுக்கு வந்தாங்க அப்படின்னா நீ உடனே வந்துட்டு முத்துக்கு கால் பண்ணி வர சொல்லிடு, நான் கூட வந்துட்டு எதுக்காக வந்துட்டு அந்த முத்து உள்ள வரணும், நானே வந்துட்டு ஹேண்டில் பண்ணிக்குவேன்னு சொன்னேன். அப்பதான் ரவி சொன்னான், அவங்க ஹோட்டலில் கூட வந்துட்டு ரவுடிங்க வந்துட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது முத்து தான் வந்துட்டு அவங்களெல்லாம் அடிச்சு ஓட விட்டானாமா, அதனால நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா உன்னால ஹேண்டில் பண்ண முடியாது, அவங்க ஷோரூமுக்கு வந்தா உடனே வந்துட்டு நீ முத்துவை கால் பண்ணு, கண்டிப்பா வந்துட்டு அவன் உனக்கு இந்த விஷயத்துல ஏதாவது ஹெல்ப் பண்ணுவான்டா அப்படின்னு சொன்னான். அதனாலதான் ரோஹிணி நான் வந்துட்டு முத்துக்கு கால் பண்ணி இப்போ வர சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க மனோஜ் என்னதான் சொன்னாலும் இங்க ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா முத்து வந்தது சுத்தமாவே பிடிக்கல. ஏன்னா இவங்க தான் வந்துட்டு பணத்தை திருடுனாங்க, ஒருவேளை ஏதாவது விசாரிக்க போய் அது இது வெளியில வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பக்கம் பயமா இருக்குது. அப்போ உள்ள வந்த முத்து வந்துட்டு என்னடா மனோஜ் என்ன விஷயம், எதுக்கு இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்கிறாரு. அப்ப மனோஜ் வந்துட்டு டே உனக்கே தெரியும்ல, அன்னைக்கு இவங்க தான் வந்துட்டு பணம் திருடுனாங்கன்னு சொன்னதுக்காக இவங்க வக்கீல கூட்டிட்டு வந்து நஷ்ட ஈடு வேணும்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு போனாங்கல்ல அப்படின்னு சொல்லவும் இங்க முத்துவும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் தெரியாத மாதிரி ஆமா தப்பே பண்ணாதவங்க மேல நீ திருட்டு புலி சுமத்தினீன்னா அவங்ககிட்ட பணம் வாங்கத்தானே செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாராணிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே பேசுறாரு. அதை பார்த்துட்டு இங்க வக்கீலும் ராஜாராணியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டு நிக்கிறாங்க. அப்ப மனோஜ் வந்துட்டு சரிடா பணத்தை தான் வந்துட்டு வாங்கிட்டு போனாங்க, ஆல்ரெடி 3 லட்சத்தை வந்து தண்டம் அழுதுட்ட, இப்ப அது மட்டும் இல்லாம இப்ப வந்துட்டு பொருள் வேணும் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்காங்கடா. அப்ப முத்து வந்துட்டு என்னடா சொல்ற அப்படிங்கவும் ஆமாண்டா நேற்று வந்துட்டு ஒரு டிவியும் ஃப்ரிட்ஜும் வந்து வாங்கிட்டு போனாங்க, இப்ப பாரு அந்த டிவி வந்துட்டு சரியா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொரு டிவி வேணும்னு சொல்லிட்டு வந்து கேட்கறாங்கடா. அப்ப முத்து இருந்துட்டு இவங்களாம் அப்படி பண்ண மாட்டாங்க, இவங்களை பார்த்தாலே வந்துட்டு நல்லா மாதிரி தெரியுது, நீ பண்ண தப்புக்காக தான் வந்துட்டு உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டாங்கல்ல, இப்ப எதுக்கு வந்துட்டு மறுபடியும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட கேட்கிறாரு. எங்க மனோஜ் சொல்றதெல்லாம் வந்துட்டு உண்மையா? உங்க மேல பழி போட்டதுக்காக வந்துட்டு அவன் தான் 3 லட்சம் கொடுத்துட்டானல்ல, அப்புறம் எதுக்காக வந்துட்டு நீங்க பொருள்லாம் வந்துட்டு அவங்ககிட்ட வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை கேட்ட ராஜாராணி பாத்தீங்கன்னா இந்த முத்து வந்துட்டு நம்மளை வந்து நல்ல விதமா பேசுறாரு, இவர்கிட்ட என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு தாங்கிட்டு நிக்கிறாங்க. அப்ப வக்கீல் இருந்துட்டு இங்க பாருப்பா தம்பி, உங்க அண்ணன் வந்துட்டு இந்த பொண்ணுகிட்ட தப்பா நடந்துக்க பாத்திருக்காரு, அதனாலதான் இதெல்லாம் நஷ்ட ஈடு நாங்க பொருள் வாங்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க பொருளை கொடுக்கல அப்படின்னா இவர் மேல நாங்க கேஸ் போட்டுட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு என்ன சொல்றீங்க, அவன் வேணா ராஜராணி மேல திருட்டு பழி சொன்னதை வேணா ஒத்துக்கிற, அதுக்காக இவன் வந்து தப்பா நடந்துக்கிறான்னாலும் சொன்னா அதெல்லாம் நம்ப முடியாது, அவன்லாம் அப்பேற்பட்ட ஆளும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. உடனே வக்கீல் இருந்துட்டு இங்க பாருப்பா, நாங்க ஒன்றும் வந்துட்டு ஆதாரம் இல்லாம சொல்லல, உங்க அண்ணன் அந்த பொண்ணுகிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணதுக்கான ஆதாரம் எங்க கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லவும், அப்படியா எங்கே காட்டுங்க பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்கவும், அதெல்லாம் வந்துட்டு உங்ககிட்ட காட்டணும்னு அவசியம் கிடையாது, நாங்க வந்துட்டு கோர்ட்ல கேஸ் போட்டு அங்க போய் நாங்க காட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப முத்து பாத்தீங்கன்னா ராணி கிட்ட, ஏமா நீ சொல்லுமா, இந்த மனோஜ் வந்து உங்ககிட்ட தப்பா நடந்துக்கிட்டானாமா, ஏன்னா இவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அந்த மாதிரிலாம் ஆளெல்லாம் கிடையாது, என் அண்ணங்கிறக்காக நான் சொல்ல வரல, நீ சொல்லுமா, உண்மையை சொல்லுமா, உங்ககிட்ட வந்து அவன் தப்பா நடந்துக்கிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்டு இங்க ராணி பார்த்தீங்கன்னா தாங்கிட்டு நிற்கவோ அப்போ வக்கீல் பார்த்தீங்கன்னா சொல்லு அப்படிங்கிற மாதிரி கண்ணால ஜாட காமிக்கிறாங்க. அப்போ ராணியும் இருந்துட்டு ஆமாண்ண, இவர் வந்துட்டு நான் யாரும் இல்லாதப்ப என்கிட்ட வந்துட்டு தப்பா நடக்க பார்த்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு இங்க முத்துக்கே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியா இருக்குது. இவங்களை போய் வந்துட்டு நம்ம நல்லவங்கன்னு சொல்லி நினைச்சா வந்துட்டு இப்படி வந்துட்டு அபாடமா பேசுறாங்க, இவங்களை வந்துட்டு சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, டேய் மனோஜ் என்னடா வந்துட்டு இந்த பொண்ணு இப்படி சொல்லுது, அப்போ உண்மையா நீ அந்த மாதிரி பண்ணுனியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்டீங்க மனோஜ் ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாகுது. இவன் என்ன நம்மளுக்கு வந்துட்டு நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு வந்தான்னு பார்த்தா இப்போ நம்ம மேலேயே பழி தூக்கி போடுறான்னு சொல்லிட்டு, டேய் என்னடா நீயே அந்த பொண்ணு சொல்றதை கேட்டுட்டு வந்து என்னையே வந்துட்டு இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும், அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு இதுக்கு தான் மனோஜ் இந்த முத்து பேச்செல்லாம் கேட்காதேன்னு சொன்ன, தேவையில்லாம எதுக்காக வந்துட்டு இவங்க வர வச்ச அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு ஹலோ பார்லரம்மா கொஞ்ச நேரம் நீங்க அமைதியா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, டேய் மனோஜ் அந்த பொண்ணு சொல்ற மாதிரி எந்த தப்பு நடக்கவே இல்லையடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. டேய் சத்தியமா நான் வந்துட்டு அந்த மாதிரி எதுவுமே பண்ணலடா, நீ வேணா எங்க ஸ்டாஃப் கிட்ட யார்கிட்ட வேணா கேட்டுப்பாரு, இங்க எத்தனை லேடிஸ் ஒர்க் பண்றாங்க, நான் யாரையும் வந்துட்டு தப்பான ஒரு பார்வை பார்த்ததுல தப்பா எதுவும் பேசுனதே கிடையாதுடா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப முத்து இருந்துட்டு அதான் நீயே தப்பு பண்ணலேன்னு சொல்றீங்களா, அப்புறம் எதுக்காகடா வந்துட்டு நீ பயந்துட்டு அவங்க கேட்கற மாதிரி வந்துட்டு பணத்தை பொருளை கொடுத்துட்டு இருக்க, டேய் அதான் அவங்க கையில ஏதோ ஆதாரம் வச்சிருக்க, போலீஸுக்கு போயிருவேன் கோர்ட்டுக்கு போயிருவேன்னு சொல்லி சொல்றாங்களடா அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட முத்து வந்துட்டு டேய் முட்டாள், நீயே வந்துட்டு சொல்ற நீ எந்த தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு, அப்புறம் எப்படிடா வந்துட்டு அவங்க கையில ஆதாரம் இருக்கோ, தப்பே பண்ணாதப்ப நீ எதுக்காக வந்துட்டு பயப்படுற, நீ முதல்ல போலீஸ்க்கு ஃபோன் பண்ணு, அவங்க வந்தாதானே வந்துட்டு இவங்க ஆதாரத்தை காட்டுவேன்னு சொன்னாங்க, அதனால நீ முதல்ல அவங்கள வர சொல்லு, நாமளும் அந்த ஆதாரத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முத்து சடனா இப்படி சொன்னதை கேட்டு இங்க ராஜா ராணியும் பார்த்தீங்கன்னா பயந்துட்டு வக்கீலையே பார்க்கவும், அப்ப வக்கீல் இருந்துட்டு வர சொல்லுங்க, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, என்ன மனோஜ் நான் வந்துட்டு உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சதா வந்துட்டு உங்க விஷயத்தை வந்துட்டு கோர்ட்டு கேஸ்ன்னு கொண்டு போகக்கூடாது, உங்க மானமரியாதை போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் காம்பன்சேஷனா வந்துட்டு உங்களுக்கு பொருள் வாங்கி தர வந்தேன், ஆனா உங்க தம்பி வந்துட்டு உங்க பேரை கெடுத்துட்டுருவார் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே ரோகிணி இருந்துட்டு இங்க பாருங்க முத்து, இது வந்துட்டு எங்க பிரச்சனை, நாங்க பாத்துக்கிறோம், உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க போங்க அப்படின்னு சொல்லவும், இங்க முத்து பாத்தீங்கன்னா முறைச்சிட்டு டேய் மனோஜ் உன் பொண்டாட்டி வந்துட்டு வாயை மூடிட்டு இருக்க சொல்லு, இந்த கடைக்கு வந்துட்டு எனக்கு என்ன சம்மந்தம் இல்லையா, இது வந்து உங்க கடை கிடையாது, இது ஏன் அப்பா கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசுல தான் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்கீங்க, அதனால இங்கே வந்துட்டு எந்த கேள்வி கேட்கறதுக்கும் எனக்கும் உரிமை இருக்குது. அப்ப மனோஜ் வந்துட்டு ரோஹிணி நீ கொஞ்சம் அமைதியா இரு, அவன் தான் வந்துட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கானல, நீ பேசாம இரு அப்படின்னு சொல்றாங்க. என்னடா மனோஜ் பார்த்துட்டு இருக்க, நீ முதல்ல போலீஸ்க்கு போன் பண்ணு அப்படின்னு சொல்லவும் உடனே ராஜாராணி பாத்தீங்கன்னா பதறிட்டு, அண்ணா எதுக்குன்னா வந்துட்டு தேவையில்லாம போலீஸ்க்கெல்லாம் அப்படின்னு சொல்லவும் அப்ப முத்து இருந்துட்டு, ஏமா இவன் தான் தப்பு பண்ணியிருக்கானல்ல, அப்ப போலீஸ்ல பிடிச்சி கொடுக்கல, உங்க கையில தான் ஆதாரம் வேற இருக்குன்னு சொல்றீங்க, அப்புறம் எதுக்குமா வந்துட்டு யோசிக்கணும் அப்படிங்கவும், இல்லைண்ணா தேவையில்லாம போலீஸ்க்கெல்லாம் போனா வந்துட்டு உங்க அண்ணாவோட மான மரியாதை போகல அப்படின்னு சொல்லவும், அவன் தான் தப்பே பண்ணலன்னு சொல்றானல்லம்மா, நீங்களும் வந்துட்டு ஏதோ ஆதாரம் வச்சிருக்கேன்னு சொல்றீங்க, ஆனா காமிக்க சொன்னா காமிக்கவும் மாட்டேங்கிறீங்க, அதை பார்த்தாலாவது என்ன ஏதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம், போலீஸ் வந்தாதான் காமிப்பேன் நீங்களும் அடம் பிடிக்கிறீங்க, அப்புறம் வேற வழி இல்லையில, என்னடா மனோஜ் பார்த்துட்டு இருக்க, போலீஸ்க்கு கால் பண்ணுடா அப்படின்னு சொல்றாரு. இங்க மனோஜ் பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்து கால் பண்ற மாதிரி, சொல்லுங்க சார் போலீஸ் ஸ்டேஷனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே ராஜாராணி பார்த்தீங்கன்னா, அண்ணா ஒரு நிமிஷம் வந்துட்டு அவர் ஃபோனை கட் பண்ண சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பதறாங்க. என்னாச்சுப்பா வந்துட்டு போலீஸ் வரட்டு, அப்பதான் வந்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லி தெரியுமில்ல, பத்தாதுக்கு நீங்க பணத்தையும் வந்துட்டு திருடலைன்னு சொல்றீங்க, அப்புறம் எதுக்காக பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லவும், அண்ணா சொல்றதை கேளுங்கண்ணா, நான் வந்துட்டு எல்லா உண்மையும் சொல்றேன், முதல்ல அவங்களை வந்துட்டு ஃபோனை கட் பண்ண சொல்லுங்கண்ணா அப்படிங்கிறாங்க. அப்ப வக்கீல இருந்துட்டு, ஆமாங்க என்ன ஏதுன்னு சொல்லி நம்ம பேசி தீர்த்துக்கலாம், அவர் முதல்ல ஃபோனை கட் பண்ண சொல்லுங்க, போலீஸ்க்குள்ள கால் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு இங்க முத்து பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டு, டே அவங்களே சொல்றாங்கல்ல நீ ஃபோனை கட் பண்ணு அப்படிங்கிறாங்க. இங்க ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியல, இவங்க என்னத்த சொல்ல போறாங்க என்ன ஏதுன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்ப முத்து இருந்துட்டு, ஏதோ நடந்த உண்மையெல்லாம் சொல்றேன்னு சொன்னீங்கல்ல, என்னது சொல்லுங்க அப்படின்னு கேட்கவும் அப்புறம் ராணி பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அன்னைக்கு ஷோரூம்ல வந்துட்டு அண்ணா இல்ல டீலர் பார்க்கறதுக்காக வெளியில போயிருந்தாங்க, அக்கா மட்டும்தான் ஷோரூம்ல இருந்தாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு ஃபோன் கால் வந்தது, வந்ததுல இருந்து வந்துட்டு ஒரே பதட்டமாவே இருந்தாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் எல்லாம் கூப்பிட்டு, நீங்க எல்லாரும் வந்துட்டு லஞ்சுக்கு போங்க, கஸ்டமர் யாரும் இல்லையில நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அனுப்பிச்சுட்டாங்க. அப்ப நான் கூட வந்துட்டு என்னாச்சுக்கா வந்துட்டு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்குது, எனக்கு ஒரு காஃபி மட்டும் வாங்கிட்டு வரையா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கடைக்கு அனுப்பிட்டாங்க. நானும் அவசரத்துல வந்துட்டு பர்ஸ் எடுக்காம போயிட்டேன். அதுக்கப்புறம் அக்காட்ட காசை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வரவும் அப்ப அக்கா பார்த்தீங்கன்னா அந்த சிசிடிவி கேமராலாம் வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டு இருந்தாங்க. எதுக்காக வந்துட்டு அக்கா இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் அவங்க பின்னாடியே நான் போய் பார்த்தேன். அவங்க வந்துட்டு அந்த லாக்கர் வச்சிருக்கிற ரூம்குள்ளே போயிட்டு அங்கே இருக்கிற பணத்தை வந்துட்டு அவசர அவசரமாக எடுத்து அவங்க பேக்குள்ளே வச்சுக்கிட்டாங்க. அதுவும் வந்துட்டு ஏதோ அவங்க தேவைக்கு எடுக்கிற மாதிரி தெரியல, யாருக்கும் வந்துட்டு தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திருட்டுத்தனமாக எடுக்கிற மாதிரியே எடுத்தாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, எதுக்காக வந்துட்டு இவங்க பணத்தை இவங்களே இப்படி வந்து எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு என்னமோ இதுல ஏதோ தப்பு நடக்க போகுதுன்னு மட்டும் தோணுச்சு. அதனால இது எல்லாத்தையுமே நான் வந்துட்டு வீடியோவே எடுத்து வச்சேன். நான் நினைச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா அக்கா அவங்க பேக்ல வந்துட்டு அந்த காசை எடுத்து வச்சுட்டு ரொம்ப பதட்டமா வந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காசை எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு சிசிடிவி கேமராலாம் ஆன் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அவங்க கிட்ட தெரிஞ்ச மாதிரி எதுவுமே காட்டிக்கல, அப்படியே அமைதியா இருந்துட்டு ராணி இதையெல்லாம் சொன்னதை கேட்டு இங்கே முத்துக்கும் மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமா அதிர்ச்சியாக்குது. இங்கே ரோஹிணியும் அடி பாவி, அப்ப எல்லாத்தையுமே வந்துட்டு நேர்ல பாத்துட்டியா, போயும் போய் வந்துட்டு இவகிட்ட வந்து நான் மாட்டிக்கிட்டேனே, ஐயோ இப்போ இந்த முத்துக்கு வேற இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு, என்ன பண்ண போறோம்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயந்து நடுக்கிட்டு நிக்கிறாங்க. இங்க மனோஜ் பார்த்தீங்கன்னா அப்படியே ரோஹிணி பார்த்துட்டு பயங்கரமா முறைச்சிட்டு நிக்கிறாரு. அப்ப முத்து இருந்துட்டு, அது சரி பணத்தை அவங்க தான் திருடுனாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமில்ல, அப்புறம் உங்க மேல வந்துட்டு அவங்க திருட்டு பழி சுமத்தும் போது அப்பவே வந்துட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் நீங்க சொல்லியிருக்கலாம்ல, எதுக்காக வந்துட்டு சொல்லாம அமைதியா இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்ப வக்கீல் வந்துட்டு அதுக்கான பதில நான் சொல்றப்பா, எந்த தப்புமே செய்யாத அவங்க மேல வந்துட்டு அந்த அம்மா வந்துட்டு திருட்டு பழி சுமத்துனாங்க, அவங்க செஞ்ச தப்புக்கு பழி வாங்குறதுக்காகத்தான் வந்துட்டு அவங்க கிட்ட பணத்தை நாங்க கேட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்ப முத்து இருந்துட்டு, ஏங்க உங்க மேல திருட்டு பழி சொல்லியிருக்காங்க, அது இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு உங்க கையிலேயே ஆதாரம் இருக்கு, அதை காமிச்சிட்டு போறதை விட்டுட்டு எதுக்காக வந்துட்டு இப்படி அடுத்தவங்களை ஏமாத்துறீங்க, பணத்தை வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப வக்கீல் வந்துட்டு என்ன பேசுறீங்க நீங்க, உங்களை நம்பி அவங்க வந்துட்டு இந்த கடையில வேலை செய்யறதுக்காக வந்திருக்காங்க, அப்படி இருக்கும்போது அவங்க மேலேயே வந்துட்டு நீங்க திருட்டு பழி சொல்லுவீங்க, அதை பார்த்துட்டு நாங்க சும்மா இருக்கணுமா? சரி இப்ப இவங்க கையில நீங்க சொன்ன மாதிரி அந்த ஆதாரம் இருக்கங்காட்டிக்கு ஆச்சு, ஒருவேளை அந்த பொண்ணுகிட்ட இப்படி ஒரு ஆதாரம் இல்லை அப்படின்னா கடைசி வரைக்கும் வந்துட்டு அவங்க தானே திருட்டு பழி சுமத்தி இருப்பாங்க, அப்ப அவங்களோட நிலைமை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. உடனே மனோஜ் இருந்துட்டு அதுக்காக என்னை ஏமாத்தி வந்துட்டு காசை வாங்குவீங்க, பொருளெல்லாம் வாங்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அவ முத்து இருந்துட்டு டேய் அவங்க சொல்றது சரிதானே, தப்பே செய்யாத ஒருத்தர் மேல வந்துட்டு பழி போட்டிருக்கீங்க, அவங்க சொன்ன மாதிரி அவங்க கையில வந்துட்டு ஆதாரம் இல்லை அப்படின்னா அவங்கள வந்துட்டு கேட்கறக்கு ஆள் இல்லை, கண்டிப்பா வந்துட்டு அவங்கள நீங்க போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருப்பீங்க, அப்ப எடுக்காத காசுக்கு வந்துட்டு அவங்க எங்கடா போவாங்க, அவங்க இப்படி ஒரு தப்பு செய்யறதுக்கு தூண்டி விட்டது யாரு, நீங்க தானே, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்துட்டு பார்லர் அம்மா தான்டா, நீ கோவப்படுறதா இருந்தா போய் அங்கதான் நீ கோவப்படணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் முத்து இருந்துட்டு சரிங்க அதுக்காக வந்துட்டு இப்படித்தான் வந்துட்டு பணத்தை ஏமாத்தி வாங்கினது இல்லாம பொருளை வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு இப்படி ஏமாத்தி கேட்டுட்டே இருப்பீங்களா, இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு நியாயமா இருக்கா, நான் கூட வந்துட்டு உங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து நல்லவங்க நினைச்சேன், ஆனா கடைசியில் நீங்க வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அப்ப மனோஜ் வந்துட்டு டே அது மட்டுமாடா, அந்த பொண்ணு வந்துட்டு தேவையில்லாம என் கேரக்டரையும் ஸ்பாயில் பண்ற மாதிரி நான் தப்பா நடந்துக்கிட்டேனால சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லவும் அப்ப முத்து வந்துட்டு ஆமாம்மா என்னம்மா இதெல்லாம், நீங்களும் வந்துட்டு ஒரு பொண்ணு தானே, அதை எப்படி வந்துட்டு அவன் மேல பழி போடுறதா நினைச்சிட்டு உங்க பேரையே வந்துட்டு நீங்களே அசிங்கப்படுத்திக்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்ப ராஜா இருந்துட்டு சாரிண்ணே நாங்களும் வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல, வக்கீல் தான் வந்துட்டு இப்படி ஒரு ஐடியா கொடுத்தாரு, இதெல்லாம் அவங்க பண்ண தப்புக்கு தண்டனை தான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு, அதனாலதான் நானும் வேற வழி இல்லாம இந்த மாதிரி நடந்துக்கிட்டேன், அந்த அக்கா வந்துட்டு அவங்க செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்காக வந்துட்டு எங்க மேல பழி போடும்போது எங்களுக்கு கோவம் வராதா, அதனாலதான் நாங்க இந்த மாதிரி எல்லாம் செஞ்சோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு பாத்தியாடா ஏன் பார்லர் அம்மா வந்துட்டு போலீஸ்க்கு போலாம் போலான்னு சொல்லும்போது வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாங்கன்னு சொல்லி இப்போ உனக்கு தெரியுதா? அதை கேட்ட மனோஜ் வந்துட்டு ஏ ரோகிணி என்ன இதெல்லாம், அப்ப நீ தான் வந்துட்டு பணத்தை திருடிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அத்தனை நாடகம் ஆடிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அப்ப முத்து இருந்துட்டு சரி அந்த வீடியோ ஆதாரம் வந்து வச்சிருக்கேன்னு சொன்னீங்கல்ல அது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப மனோஜ் வந்துட்டு டேய் நான் தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிட்டாங்க, நீ என்னடா வீடியோ ஆதாரமெல்லாம் கேட்கற அப்படிங்கவும் டேய் மனோஜ் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பார்லர் அம்மா பணத்தை திருடிச்சல்ல அந்த வீடியோவை தான் நான் கேட்கறேன். அப்ப ராஜாராணி பாத்தீங்கன்னா அந்த போன் எடுத்து கொடுக்குறாங்க. அதுல பாத்தீங்கன்னா இங்க ரோஹிணி வந்துட்டு அந்த லாக்கர்ல பணத்தை திருடினது, அவங்க பேக்ல வச்சது, அதுக்கப்புறம் சிசிடிவி கேமரா ஆஃப் பண்ணதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க. அதை பார்த்து இங்கே முத்துக்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுது. இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா கொண்டடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பிடுங்கி பார்த்தவருக்கு அப்படியே பயங்கர அதிர்ச்சி ஆகுது. அப்போ முத்து இருந்துட்டு என்ன பார்லரம்மா இதெல்லாம், நீ ஏதோ வந்துட்டு பொய் பேசுகிற பித்தலாட்டம் பண்ணுறேன்னு நினச்சிட்டு இருந்த, ஆனால் இப்படி சொந்த கடையிலேயே வந்துட்டு திருடி இப்படி ஒரு வந்துட்டு அசிங்கமான வேலை பார்த்து வச்சிருக்க, இப்போ உன்னால வந்துட்டு எவ்வளோ பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி பார்த்தே இல்லை, இங்கே மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. ஏ ரோகிணி என்ன இதெல்லாம், அப்போ இத்தனை நாளாக வந்துட்டு இத்தனை திருட்டுத்தனத்தை பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி எங்கிட்டே நடிச்சிட்டு இருந்திருக்கியா? உடனே ரோகிணி இருந்துட்டு இல்லை மனோஜ் அது வந்து அப்படின்னு சொல்லவும், சரி நீ வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா கோவம் வந்துட்டு ரோகிணி பலாருன்னு அரைகிறாரு. இத்தனை நாள் நீ வந்துட்டு எவ்வளவோ பொய் சொல்லிட்டு இருந்த, உன்னை காப்பாற்றணுங்கிறதுக்காக நானும் வந்துட்டு உனக்கு சப்போர்ட் பண்ணி பொய்யெல்லாம் எவ்வளோ பேசிட்டு இருந்த, ஆனால் நீ வந்துட்டு இந்த அளவுக்கு சீப்பாக நடந்துக்குவேன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ பார்த்து இல்லை உன்னால வந்துட்டு நான் எவ்வளோ வந்துட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறேன், உன்னால பொருள் பணமும் போனதை கூட நான் வந்துட்டு மன்னிச்சு விட்டுருவேன். ஆனால் அந்த பொண்ணு என்னடான்னா வந்துட்டு என்னையே தப்பானவன் தப்பா நடந்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு என் கேரக்டரே வந்துட்டு கேவலப்படுத்திட்டு இருக்கு. அதையெல்லாம் பார்த்து கூட வந்துட்டு நீ உண்மையை சொல்லவே இல்லையில்ல. அப்ப நீ வந்துட்டு இதான் வந்துட்டு என் மேல வச்சிருக்க உண்மையான அன்பா, நீ வந்துட்டு இப்படி ஒரு கேடு கெட்டவளா இருப்பேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. டேய் முத்து என்னடா பாக்குற, நீ போலீஸ்க்கு ஃபோன் பண்றா அப்படின்னு சொல்றாரு. மனோஜ் திடீர்னு இப்படி சொன்னதை கேட்டு இங்க ரோஹிணிக்கு பத்தின அதிர்ச்சியா இருக்குது. இல்ல மனோஜ் நான் சொல்றதை கேளு அப்படிங்கும். நீ பேசாத வாய மூடு, உன்னை பார்த்தாலே வந்துட்டு எனக்கு அருவருப்பா இருக்கு. பணம் காசு போனா கூட வந்துட்டு சம்பாரிச்சிருக்கலாம், ஆனா வந்துட்டு என் மானமே இங்க போயிட்டு இருக்கு, நான் அதெல்லாம் எவ்வளவு வந்து துடிச்சு போயிருந்தேன், அப்ப கூட வந்துட்டு இந்த உண்மையை சொல்லணும்னு சொல்லிட்டு உனக்கு தோணவே இல்லையில்ல, எங்க நம்ம மாட்டிடக்கூடாது அப்படிங்கறதுல நீ குறியா இருந்திருக்க. அப்ப என்னை பத்தி கவலைப்படாத, உன்னை பத்தி நான் இதுக்காக வந்துட்டு கவலைப்படணும், நீ பணத்தை திருடுனதுக்காக வந்துட்டு நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கத்தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் முத்து என்னடா பாக்குற, நீ முதல்ல போலீஸுக்கு கால் பண்ணுடா, இவளை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகட்டும்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட கத்துறாரு. மனோஜ் இந்த அளவுக்கு கோவப்பட்டு கத்துறதை பார்த்துட்டு இங்க முத்துவே ஒரு நிமிஷம் ஆச்சரியமா பாக்குறாரு. இங்க ரோஹிணியும் அப்படியே வெள வெளுத்து போய் நிக்கிறாங்க. ப்ளீஸ் மனோஜ் சொன்னா கேளு மனோஜ், நான் பண்ணது தப்பு தான் மனோஜ், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லவும், நீ வாயை மூடு, நீ இதுக்கு முன்னாடி எத்தனையோ போய் பேசியிருக்க, எத்தனையோ பித்தலாட்டம் பண்ணியிருக்க, நீ பண்ணின எல்லாத்தையும் வந்துட்டு நான் ஒவ்வொரு டைமும் மன்னிச்சு மன்னிச்சு விட்டுட்டு இருக்க, ஆனா வந்துட்டு கடைசியில் நீ என்னைய கேனைய நான் கேட்டியல, நீ பண்ற தப்புக்கெல்லாம் அம்மா வந்துட்டு உன்னை இழுத்து போட்டு சாத்தும் போது தடுக்கலினாலும் உன்னை பார்க்க எனக்கு பாவமா இருக்கு, இப்பதான் தெரியுது அம்மா வந்துட்டு உன்னை சாத்துறதெல்லாம் வந்துட்டு தப்பே இல்லை, இந்த விஷயத்தை மட்டும் நான் அம்மாட்ட போய் சொன்னேன்னு வச்சுக்கோயேன் உன்னை கழுத்தை பிடிச்சி வீட்டு விட்டு வெளியில தள்ளிடுவாங்க, அதுக்கு பதிலாக நீ பேசாம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதே பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோஜ் பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்துட்டு போலீஸ்க்கு கால் பண்றாரு. அதை பார்த்துட்டு இங்க ரோஹிணியை பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கர அதிர்ச்சியோட நிக்கிறாங்க.